என்னை பொறுத்தவரையிலும் நேற்று தினம் பத்திரிகையாளர் கேட்டார்கள், உங்கள் படத்தை அம்மா படத்தை வைத்துக் கொண்டிருக்கிறீர்களே, இப்போது இதில் இணைக்கப்பட்டிருக்கிறேன் என்று கேட்டார்கள். நான் அப்போது இடத்திலே சொன்னேன், இங்கே ஜனநாயகம் இருக்கிறது, யார் படத்தை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம் என்பதை அவரிடத்தை தெளிவாக சொன்னேன். அது மட்டுமல்ல, இன்று அவருடைய வாகனம் செல்கிற போது ஒரு புறத்திலே புரட்சி தலைவர், ஒரு புறத்திலே அண்ணா படமும் இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. திராவிட இயக்கத்தை மீண்டும் தமிழகத்திலே உருவாக்குவதற்கு முதல் தலைமுறையிலே எங்களை போன்றவர்கள் புரட்சி தலைவருடைய வழியில் என்று நாங்கள் பணியாற்றினோம். அதற்கு பிறகு புரட்சி தலைவர் அம்மா வழியில் என்று பணியாற்றி இருக்கிறோம். மூன்றாவது தலைமுறையாக இவரை ஆட்சி கட்டளை அமர்வதற்கு எல்லோருடைய உறுதுணையோடு மக்கள் சக்தியோடு எங்கள் பணிகள் அமையும்.
சார், 30ஆம் தேதி
வேற யாராலும்
அதிமுகவுல இருந்து வேற யாராவது வராங்களாண்ணா?
எடப்பாடி பழனிசாமி கோபியில பொதுக்கூட்டம் நடத்துறாரு. செங்கோட்டையனுக்கு பின்னாடி அதிமுக இல்ல அப்படின்ற ஒரு கூட்டத்தை காமிக்கிறதுக்காக பெரும்பாலான கூட்டத்தை மக்களை கூட்டுறதுக்காக திட்டம் போட்டிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க? ஈரோட்ல.
என்னை பொறுத்தவரையிலும் ஒன்றே ஒன்றை தான் சொல்ல விரும்புகிறேன். 9 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறேன். எனக்கு பின்னாலே மக்கள் இல்லை என்று சொல்வது அவர் சொல்லலாமே தவிர மக்கள் அதை பார்த்துக் கொள்வார்கள்.